ஆக்சுவலாக vikravandi இடைத்தேர்தல் ராமதாஸுக்கு ஒரு காட்ஸ் கிஃப்ட்.
எப்படி சார் சொல்கிறீங்க?
எடப்பாடி பெரிய பாமக ஆயிற்று. வட தமிழகத்தில் அதிமுகங்கிறது பெரிய பாமக, இன்னொரு vanniyar கட்சி ஆட்டு அது மாதிரி. வன்னியருக்கு ஒரு உறுதியானவர், வன்னியர்கள் வந்து அவர் பின்னாடி தான் நிற்கணும்னு ஒரு வீடியோ நான் போட்டதுமே எடப்பாடி பின்னங்கால் பட்டியலில் ஓடிட்டார், விக்கிரவாண்டியை விட்டு ஓடிட்டார். ஏன்னா நாம சொன்ன மாதிரி
இப்போ அந்த ஃபைட்டை வந்து முன்னாடியே முடிச்சிட்டாரோ எடப்பாடி?
அந்த ஃபைட்டில் தோத்தா அவமானம், கிடைச்ச லாபமும் போயிரும்னு அவர் ஓடிட்டார் அந்த ஃபைட்டை விட்டு.
இல்லை, நம்ம இந்த சின்ன விளையாட்டெல்லாம் விளையாட வேணாம், 2026 பார்த்துக்கலாம் அப்படின்னு நினச்சிட்டாரு.
பார்த்துக்கலான்னு அவர் போயிருக்கலாம். ஓகே, ராமதாஸுக்கு அதான் பெரிய விளையாட்டு. அதனால் அவர் அந்த பெரிய விளையாட்டுக்கு வந்து விளையாடி நம்மளை கவுத்துட்டாருன்னா சேலத்துல எல்லாம் கிடைச்ச அந்த கெயின் வந்து எடப்பாடிக்குள்ளெல்லாம் கிடைச்ச கெயின் வந்து எவாப்ரேட் ஆயிரும், ஆவியாக போயிருங்கிறதுல அவர் ஓடிட்டார். 10.5 சரிதான்னு சொன்னால் மற்ற சமூகங்களுக்கு கோபம் இன்னும் கொழுந்து விட்டு எரிஞ்சிரும். 10.5 பற்றி ஒன்றும் சொல்லலைன்னா இவர் நம்மளே ஏமாத்திட்டாருன்னு vanniyar நினைப்பாப்புல.
இல்லை, அப்பயே ராமதாஸ் அவர்களுக்கு தெரிஞ்சிருக்க வேணாவா சார்? இது வந்து பல்வேறு போராட்டங்களை எடுத்தவர், இடஒதுக்கீடு கொள்கையை பற்றியெல்லாம் அவருக்கு தெரியும். இது வந்து எடப்பாடி வந்து தேர்தலுக்காக தான் நமக்கு தராரு, நம்ம சமூகத்தை வந்து ஓட்டுக்காக பலியாக்குறாரு அப்படின்ற விஷயம் வந்து பாமகவிற்கோ ராமதாஸுக்கோ தெரியாமல் போச்சா சார்?
அப்போ அவருக்கும் லாபம் இருந்து ஒன்றும் சொல்லாமல் வன்னியர்கிட்ட நம்ம கேட்க முடியாது.
அப்போது வன்னியர்களே ரெண்டு பேரும் சேர்ந்து ஏமாற்றிருக்காங்க அப்படி எடுத்துக்கலாமா?
தொடர்ந்து நிச்சயமாக vanniyar சமூகத்துக்கு ராமதாஸ் வந்து ஃபைட் பண்ணி 10.5ங்கிறத கொடுக்க வச்சது ஒரு
இல்லை, எடப்பாடி கொடுத்த 10.5 நம்ம சமூகத்துக்கு வந்து சேராதுன்றது ராமதாஸ் அவர்களுக்கு முன்னாடியே தெரியும்.
கண்டிப்பாக அது அறக்க பறக்க கொடுத்தது, எடுபிடி கட்டு மாதிரி பண்ணனாலுங்கிறனால ஜாதிவாரி கணக்கெடுப்பு இல்லாமல் நடந்தனால அது நிற்காதுங்கிறது ரெண்டு பேருக்குமே தெரியும்.
AramNaadu பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் ravindran duraisamy அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் தம்பி.
சார், விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் ரொம்ப முக்கியமான தேர்தலாக பார்க்கப்படுது. விக்கிரவாண்டி இடைத்தேர்தல், அதை சுற்றி நடக்கக்கூடிய அரசியல் என்ன சார் நடந்துட்டு இருக்கு விக்கிரவாண்டி இடைத்தேர்தல்?
ஆக்சுவலாக vikravandi இடைத்தேர்தல் ராமதாஸுக்கு ஒரு காட்ஸ் கிஃப்ட்.
எப்படி சார் சொல்கிறீங்க?
அதாவது ராமதாஸ் வந்து எடப்பாடி கிட்ட வாக்கு வங்கி இழந்துட்டார். எடப்பாடி பெரிய பாமக ஆயிட்டு வட தமிழகத்தில் அதிமுகங்கிறது பெரிய பாமக, இன்னொரு vanniyar கட்சியாட்டு அது மாறிட்டு. Edappadi Palaniswami 10.5%, CV Shanmugam, KP Munusamy, Veeramani, then Anbazhagan, இன்னும் எக்கச்சக்க vanniyar லோக்கல் லீடர்ஸ். அது ஒரு vanniyar கட்சியாட்டே மாறிட்டு.
அந்த பக்கம் கவுண்டர் கட்சி, இந்த பக்கம் vanniyar கட்சி, அப்படி பிரிகிறீங்க.
கவுண்டர் கட்சியில் கூட அண்ணாமலை பெரிய ஓட்டை போட்டுட்டார். அப்போ ஒரு இளம் பெண்கள், இளைஞர்கள், கவுண்டர்கள் வந்து அண்ணாமலை பக்கம் போயிட்டார். vanniyar இதில் வந்து வரலாற்றிலே இல்லாத அளவுக்கு, எந்த தலைவருக்கும் இல்லாத அளவுக்கு ஒரு vanniyar ஆதரவு எடப்பாடி பழனிசாமிக்கு வந்துட்டு. நீங்கள் சேலத்துலலாம் பார்த்தீங்கன்னா டாக்டர் ராமதாஸுக்கு வந்து அவர் 2016 அன்புமணி முதல்வர்னு சொல்லும்போது 3% எடுத்த இடத்துல இன்றைக்கி 8% எடுத்திருக்காரு. 4% எடுத்த இடத்துல இன்றைக்கி 12% எடுத்திருக்கிறாரு. ஆனால் 25% எடுத்த எடப்பாடியில் 9% தான் எடுத்திருக்காருன்னா மிகப்பெரிய அளவு vanniyar ஓட்டு வந்து ராமதாஸை விட்டு, அதை எடப்பாடியில் சரிஞ்சு எடப்பாடி பழனிசாமி பக்கம் போயிட்டு, அது சிதம்பரத்தில், விழுப்புரத்தில், கள்ளக்குறிச்சியில், இப்படி பல இடங்கள்லையும் இருந்தது. இங்கே மட்டும் துரைமுருகன் வந்து டாக்ட்ஃபுல்லாக ப்ளே பண்ணார். ராமதாஸை கூட்டணி போகிறாங்கிற மாதிரிலாம் பண்ணி வன்னியருக்கு ஆதரவான ஒரு இதை காட்டி அவர் ஏசி சண்முகம் முதலியாரா இல்லை கதிரானந்து வன்னியராங்கிறதுல vanniyar வந்து அங்கே மட்டும் கன்சால்டேட் ஆனாங்க. மற்றபடி வன்னியர்கள் வந்து பெருமளவு வந்து எடப்பாடி பழனிசாமிக்கே 10.5 கொடுத்தாருன்னு போட்டுட்டாங்க. அதில் பாதிக்கப்பட்டது டாக்டர் ராமதாஸ், உண்மை. ஆனால் டாக்டர் ராமதாஸ் ஒரு பாண்ட் ஃபைட்டர், வன்னியரை ஒரு தோல்வி ஒத்துக்கிட மாட்டார். அப்போ நம்ம இதை ஃபைட் பண்ணி எப்படி எடப்பாடிகிட்ட இருந்து இதை நம்ம மீட்டெடுக்கணுங்கிறதான் அவருக்கு பெரிய பெரிய தலைவலியாக இருந்து நான் கூட போட்டேனே, டாக்டர் ஐசின் கிரைசிஸு, வன்னியருக்கு ஒரு உறுதியானவர், வன்னியர்கள் வந்து அவர் பின்னாடி தான் நிற்கணும்னு ஒரு வீடியோவை நான் போட்டதுமே எடப்பாடி பின்னங்கால் பட்டியலில் ஓடிட்டார், இங்கே விக்கிரவாண்டியை விட்டு ஓடிட்டார். ஏன்னா நாம் சொன்ன மாதிரி
இப்போ அந்த ஃபைட்டை வந்து முன்னாடியே முடிச்சிட்டாரோ எடப்பாடி?
எடப்பாடி வந்து அந்த ஃபைட்டுக்கு போகலை, அந்த ஃபைட்டில் தோத்தா அவமானம், கிடைச்ச லாபமும் போயிரும்னு அவர் ஓடிட்டார் அந்த ஃபைட்டை விட்டு.
இல்லை, நம்ம இந்த சின்ன விளையாட்டெல்லாம் விளையாட வேணாம், 2026 பார்த்துக்கலாம் அப்படின்னு நினச்சிட்டாரோ?
பார்த்துக்கலான்னு அவர் போயிருக்கலாம், ஓகே. சின்ன விளையாட்டுன்னு அவர் போகாத காரணம் அவர் ஈரோடு கிழக்கில் அவருக்கு நம்பிக்கை இருந்தது, அண்ணாமலையும் கூட நின்னார், மற்றவங்களையும் நிற்க விடாமல் பண்ணார். இங்கே அந்த சின்ன விளையாட்டில் ராமதாஸுக்கு அதான் பெரிய விளையாட்டு. அதனால் அவர் அந்த பெரிய விளையாட்டுக்கு வந்து விளையாடி நம்மளை கவுத்துட்டாருன்னா சேலத்துல எல்லாம் கிடைச்ச அந்த கெயின் வந்து எடப்பாடிக்குள்ளெல்லாம் கிடைச்ச கெயின் வந்து எவாப்ரேட் ஆயிரும், ஆவியாக போயிருங்கிறதுல அவர் ஓடிட்டார். இன்னும் இவரை விளையாட்டுக்கு ராமதாஸ் கூப்பிடுவார். எப்படி கூப்பிடுவார்னா, இது முடிஞ்சதுமே 10.5 இடஒதுக்கீடுக்காக ராமதாஸ் வந்து திண்ணை பிரச்சாரம், சின்ன அவேர்னஸ் விழிப்புணர்ச்சி கூட்டம், அப்படி சின்ன சின்ன போராட்டங்களை அவர் நடத்த ஆரம்பிப்பார். அப்போது அந்த 10.5 இதுங்கிறத வந்து ஸ்டாலின் எதிர்கொள்வார், குறிஞ்சிப்பாடி பன்னீர்செல்வம் எதிர்கொள்வார், ஆண்டிமடம் சிவசங்கர் எதிர்கொள்வார். இப்படி vanniyar லீடர்ஸ் வந்து தெளிவாக வந்து அதை ராமதாஸை எதிர்கொள்வாங்க திமுகவில் இருக்கிறவங்க.
இல்லை, ஆனால் அது திமுக கிளைம் பண்ணுறது என்னென்னா, அது எடப்பாடி செய்தது, அதிமுக அரசு செய்தது வந்து மிகப்பெரிய தவறு. அது எப்படி ஒரு கணக்கெடுப்பே நடத்தாமல் எப்படி 10.5 கொடுக்க முடியும் அப்படின்னு நீதிமன்ற பக்கம் தள்ளி விட்டாங்களே சார்.
அதுதான் உண்மை, அது தவறு தான். நீங்கள் கணக்கெடுத்து கூடுதலாக கூட கொடுத்துக்கலாம்.
அது எடப்பாடிக்கு கெயினாக இருக்காதுல்ல மறுபடியும்.
அதான் இனிமேல் கெயினாக வராது. 24ல் கெயின் பண்ணவர் இனிமேல் லூஸ் பண்ணக்கூடிய அளவுக்கு ராமதாஸ் ப்ளே பண்ணுவார். அப்போ ராமதாஸ் vanniyar ஓட்டுக்காக 10.5 வேணும்னு அவர் களத்துக்குள்ளே போவார். இனிமே 1.5 வருஷம் அதைத்தான் பண்ணுவார். என்டிஏக்குள்ளே இருந்துக்கிட்டே பண்ணுவார். அண்ணாமலையும் அண்டர்ஸ்டாண்டிங் பொலிட்டிஷன் ஆட்டு எடப்பாடியை பலவீனப்படுத்தினா போதும்னு அதை புரிந்துணர்வோட நிற்பார். அப்போது ஸ்டாலின் வந்து அதுக்கு எதிரான அரசியலை தெளிவாக பண்ணிடுவார். இருக்க வன்னியர்களை வச்சுக்கிட்டு மற்றவங்களை ஹெவியாக எதிராக்கி அவர் வெற்றி வீரராட்டு அதில் ஸ்டாலின் போயிட்டுருப்பார். அது அவருக்கு thirumavalavan இருக்கிறாரு, பறையர் ஓட்டை கன்சாலிடேட் பண்ணி கொடுப்பாரு. காங்கிரஸ் கிறிஸ்டின் முஸ்லீம் ஓட்டு இருக்குது. இன்னும் அவருக்கு என்னென்ன ஓட்டை இது பண்ணுமோ அதை டாக்டிக்கலாக அவர் வந்து அதை பண்ணிக்கிடுவார் மு க ஸ்டாலின். இப்போது எடப்பாடி பழனிசாமி ஜாதிவாரி கணக்கெடுப்பு வேணுமா வேண்டாமாங்கிறதுல பதில் சொல்லணும். 10.5% கொடுத்தது சரியா தப்பாங்கிறதுல பதில் சொல்லணும். இதில் பதில் சொல்லாமலே நழுவுறாரு. நீங்கள் பிராமின் விஷயத்தில் EWS 10% கொடுத்ததை வந்து ஸ்டாலின் வந்து பிரின்சிபல்டாக அது தப்புன்னு எதுக்குறாரு. Is a principled politician Stalin. அந்த வகையில் சீமான் வந்து நீ என்ன முன்னேறிய ஒரு வார்த்தை சொல்லுவார், சொல்லிடுவோமா நம்மளும் சொல்லிடுவோம். அது ஒன்றும் அன்பார்லிமெண்ட் வேர்டு இல்லை, வள்ளுவரை பயன்படுத்தின வேர்டு தான். நீ என்ன பெரிய முன்னேறிய மயிறு, இடஒதுக்கீடுனா என் கூட வந்து உள்ளே வந்து உட்காருன்னு சுமன் ஸ்ரீராமன் போன்றவங்களுக்கெல்லாம் சீமான் வந்து நெத்தியடியாட்டு இதை பயில் சொல்லுவார். ஆனால் இவராவது honest, Seeman honest, Stalin honest, Edappadi dishonest. 10.5 பண்ணி கொடுக்கவே இல்லை. அஸ்வத்தாமன் ஒரு வன்னியர் சமூகத்தை சேர்ந்த RSSல உள்ள ஒரு நண்பர் தான் அதுக்கு வழக்காது போட்டார். இவர் வந்து அதுலேயும் வந்து பிராமண சமுதாயத்தை தெளிவாக ஏமாற்றக்கூடிய ஒரு வேலையை அதில் நிலைப்பாடை சொல்லாமல் கழுவுற நீரில் நழுவுற மீனாட்டு போயிட்டார். பிராமணர்கள் பெரும்பாலும் ஒரு சிலர் வந்து அந்த கலைஞர் எதிர்ப்புங்கிறதுலே ஒரு மாதிரி ஒரு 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 ஓட்டிஸ், அதுக்கு ஒன்று மோசமான வேடை நான் சொல்ல விரும்பலை. ஸ்டாலினுக்கு அந்த எதிர்ப்பு இல்லை, ஸ்டாலினை தாண்டி போயிட்டாருன்னு கூட தெரியாமல் கடந்த காலத்தின் கைதிகளாட்டு அவங்கள நான் குறை சொல்லலை, அவங்க உணர்வு அப்படி சில பேர் இருப்பாங்க. அவங்களுக்கு இந்த 10% நன்மை கூட எடப்பாடி பண்ணலைங்க கூட புரியலை. அதை இப்போ இது ஒரு பிராமண சங்க தலைவர் என் நண்பர் ஒருத்தர் வந்து இப்போ அதெல்லாம் புரிஞ்சு என்லைட்டன் பண்ணிட்டு இருக்கிறாரு.
இல்லை, சரியா தவறோ வன்னிய மக்களுக்கு உதவி செய்ய போய் மற்ற சமூகத்தினுடைய கோபத்துக்கு ஆளாயிட்டாரா சார்?
ஆனால் மற்ற சமூகத்துக்குள்ள கோபத்துக்கு ஆளாயிட்டாரு, அதில் சந்தேகம் இல்லை. இப்போ வந்து அதில் நிலைப்பாடு சொன்னால் 10.5 சரிதான்னு சொன்னால் மற்ற சமூகங்களுக்கு கோபம் இன்னும் கொழுந்து விட்டு எரிஞ்சிடும். 10.5 பற்றி ஒன்றும் சொல்லலைன்னா இவர் நம்மளே ஏமாத்திட்டாருன்னு vanniyar நினைப்பாப்புல. இதில் தான் இப்போ கேட்ச் 24 சுச்சுவேஷனில் இருதலை கொள்ளி எறும்பாட்டு மாட்டிக்கிட்டார். இது நியாயமா? நான் என் கருத்தை மீறி, என்ன மீறி, நல்ல ஆலோசனை சொன்ன என்ன மீறி எடப்பாடி பண்ண தவறு. நான் எடப்பாடிகிட்ட என்ன கேட்டேன்? எதிர் எடப்பாடி ஆர் எலெக்ஷன் சொன்னேன், கவுண்டர் கவுண்டர் பண்ணுவாருன்னு சொன்னேன், நிலையான ஆட்சி கொடுப்பாருன்னு சொன்னேன். இது தினகரன் 3 மாதம் கழிச்சும் இந்த ஆட்சி கவுலன்னு சும்மா சொல்லிட்டு இருப்பான்னு சொன்னேன். எல்லாத்துக்கும் மேலே டாப் ஆஃப் ஆல் சத்திரியன் குருமூர்த்தி சசிகலா காலனி இவரை தூக்கி போடும்போது நாடார் டீம் தான் கொங்கு வேளாளர் நேஷனல் மைண்டட் கம்யூனிட்டி, முக்குலத்தோரையும் பயிச்சிட்டோம், கொங்கு வேளாளர் பயக்காண்டான்னு நம்ம just because he's from Kongu Vellalar community, ஒரு நேஷனல் மைண்டட் கம்யூனிட்டி இவரை நம்ம காப்பாற்றி விட்டோம். அவர்கிட்ட நம்ம என்ன கேட்டோம்? வண்ணார் நாவிதர் குயவர் போன்ற இந்த சமூகங்களுக்கு ஏதாவது கொடுங்கன்னு கேட்டோம். அவர் வந்து ஜாதிவாரி கணக்கெடுப்புன்னு குலசேகரன் கமிட்டியை போட்டுக்கிட்டு அந்த கம்யூனிட்டி ரிப்போர்ட் கொடுக்க முன்னாடியே 10.5 கொடுத்துட்டாரு. இன்னைக்கு 10.5 ஒரு ஜாதிக்கு கொடுத்ததுனால பிற ஜாதிகள்லாம் அவரை வெறுக்கிறாங்க. ஆனால் 10.5 கொடுத்தாரா நமக்கு தான் பெரிய சக்தி இருக்குன்னு நிரூபிச்சிட்டாரா எடப்பாடின்னு அந்த ஜாதியில் நல்ல ஓட்டு கிடைச்சிருக்கு.
ஆனால் இனிமேல் விக்கிரவாண்டிக்கு பிறகு 10.5 வச்சு ராமதாஸ் வந்து களமாடுவார். தப்பா சரியா விற்கவும் முடியாமல் கக்கவும் முடியாமல் இருதலை திரிசரங்கு சொர்க்கத்தில் இருதலை கொள்ளி எறும்பாட்டு அங்கிட்டும் போக முடியாமல் இங்கிட்டும் போக முடியாமல் எடப்பாடி திணற போகிறாரு. இதுதான் எடப்பாடிக்கு நாம வைக்கிற லாக்கு. நீங்கள் பண்ணது அநீதி. அந்த வண்ணார் நாவிதர் குயவர் போன்ற சமங்களுக்கு சி.வி. சண்முகமும் எடப்பாடி பழனிசாமியும் செய்தது அநீதி, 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 பக்கா அநீதி. அதுக்கு தான் நாம் கிளர்ந்தெழுந்து எக்ஸ்ட்ராடினரியாக நிற்கிறோம். நம்ம நாடாரு பிசி தான். ஆனால் இந்த அநீதிக்கு எதிராக சி.வி. சண்முகத்துக்கு எதிராட்டும் எடப்பாடிக்கு எதிராட்டும் நம்ம கிளர்ந்தெழுந்து நிற்கிறோம், நியாயத்தை பேசுகிறோம். இப்போ அவர் வந்து லாபம் 24 அடைஞ்சவர் இனிமே ராமதாஸுக்கு அதிரடியால் முடிவு சொல்ல முடியாமல் எல்லா தரப்புலையும் நஷ்டம் அடைய போகிறாரு. தென் மாவட்டத்தில் இவர் கிரிப்பை விட்டு கோட்டையை விட்டு பன்னீர்செல்வம் சொல்கிற மாதிரி பாதிக்கு மேலே பலவீனப்பட்டு போனாருன்னு சொல்கிற மாதிரி வட தமிழகத்திலே நம்ம இவர் பலவீனப்படக்கூடிய அளவுக்கு இவர் வந்துடுவார். நீங்கள் பிராமணர்களை ஒரு நிலைப்பாடு சொன்னாமல் ஏமாத்தினது மாதிரி வன்னியர்களையும் பிற ஜாதிகளையும் வட தமிழகத்தில் ஏமாற்ற முடியாது. ஜெயலலிதா வழியிலேருந்து மாறி போயிட்டாங்க. ஜெயலலிதா அம்மாவே சொன்னாங்க, இனிமேல் எந்த தேர்தலையும் புறக்கணிக்க மாட்டேன்னு சொன்னாங்க. ஜெயலலிதா வழியிலேருந்து மாறி போயிட்டாங்க. காரணம், ராமதாஸ் இதில் எமர்ஜ் ஆகி வேலை வந்துட்டார்னா 10.5 நம்மளை மீண்டும் வீழ்த்திடுவாருங்கிறதான் எடப்பாடிக்கு அச்சம்.
இப்போ ராமதாஸுக்கு விக்கிரவாண்டி ஏன் சார் ஒரு பெரிய விளையாட்டாக தோணுது? என்ன பிரச்சனை? அதாவது பல்வேறு தேர்தல்களில் சரிவு, இப்போ அந்த சரிவை ஈடுகட்ட விக்கிரவாண்டி அவர்களுக்கு முதன்மையான நோக்கமாக இருக்கா?
கண்டிப்பாக அவர் வந்து எடப்பாடி பழனிசாமி 10.5 கொடுத்ததில் வாக்கை இழந்துட்டார், vanniyar வாக்கை இழந்துட்டார். மீண்டும் அதை எடப்பாடிட்டு திருப்பி பறித்து எடுக்கணும். அப்போது நான் தான் வன்னியருக்கு உறுதியானவன், நான் தான் 10.5 சொல்கிறேன், நான் தான் ஜாதி வாரி கணக்கெடுக்க சொல்கிறேன்னு சொல்லிக்கிட்டு எடப்பாடியை கார்னர் பண்ணோம். எடப்பாடிக்கு வந்து அவர் கொடுத்த 10.5 சொன்னால் கூட முக்குலத்தோர் முழுமையாக ஏற்றுருவாங்க.
இல்லை, அப்பயே ராமதாஸ் அவர்களுக்கு தெரிஞ்சிருக்கானா சார், இது வந்து பல்வேறு போராட்டங்களை எடுத்தவர், பல்வேறு சமூக நீதி பற்றி அவருக்கு நல்லாவே தெரியும், இடஒதுக்கீடு கொள்கையை பற்றியெல்லாம் அவருக்கு தெரியும். இது வந்து எடப்பாடி வந்து தேர்தலுக்காக தான் நமக்கு தராரு, நம்ம சமூகத்தை வந்து ஓட்டுக்காக பலியாக்குறாரு அப்படின்ற விஷயம் வந்து பாமகவிற்கோ ராமதாஸுக்கோ தெரியாமல் போச்சா சார்?
அப்போ அவருக்கும் லாபம் இருந்து ஒன்றும் சொல்லாமல் வன்னியர்கிட்ட நம்ம கேட்க முடியாது.
அப்போ வன்னியர்களே ரெண்டு பேரும் சேர்ந்து ஏமாற்றிருக்காங்க அப்படி எடுத்துக்கலாமா?
தொடர்ந்து நிச்சயமாக vanniyar சமூகத்துக்கு ராமதாஸ் வந்து ஃபைட் பண்ணி 10.5ங்கிறத கொடுக்க வச்சது ஒரு
இல்லை, எடப்பாடி கொடுத்த 10.5 நம்ம சமூகத்துக்கு வந்து சேராதுன்றது ராமதாஸ் அவர்களுக்கும் முன்னாடியே தெரியும்.
கண்டிப்பாக அது அறக்க பறக்க கொடுத்தது, எடுபிடி கட்டு மாதிரி பண்ணனாலுங்கிறனால ஜாதிவாரி கணக்கெடுப்பு இல்லாமல் நடந்தனால அது நிற்காதுங்கிறது ரெண்டு பேருக்குமே தெரியும். அதனால தான் அதிமுகலேருந்து ஒருத்தன் வந்து ஒருத்தர் வந்து இது டெம்பரரின்னு கூட அவர் சொன்னார், ஒரு முக்குலத்தோர் ஒருத்தர். ஆனால் இதோட விளைவு vanniyar சமுதாயத்து மத்தியில் யாரும் தரல, எடப்பாடி தந்தாரியான்னு எடப்பாடி வன்னியராட்டை ஏற்றுக்கிட்டு ஆதரிக்கக்கூடிய அளவு ஒரு சூழ்நிலை வந்துட்டு, இன்னும் சொல்லப்போனால் பெரிய பாமகவாட்டாயிற்று வட தமிழகத்தில் அதிமுக. இப்போ எனுமே நாம தான் பாமக, நாம தான் வன்னியருக்கு உறுதியானவங்கன்னு எடப்பாடிட்டு வந்து அதை தட்டி பறிக்கக்கூடிய அரசியலை 10.5 மையமாக வச்சு ராமதாஸ் பண்ணுவார். vikravandi ரிசல்ட்டுக்கு பிறகு ராமதாஸ் தான் எடுப்பார். இன்றைக்கே போலரைசேஷன் தான் அங்கே ஆயிட்டு இருக்கோம்.
அன்புமணி ராமதாஸ் இந்த தேர்தல் விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் பிரச்சாரத்தில் ஒன்று பேசுகிறாரு சார். அதாவது armstrong உடைய கொலைக்கு பிறகு, அதாவது திராவிட கட்சிகள் வந்து நம்ம வன்னியர்களையும் தலித்துகளையும் வந்து திட்டமிட்டு பிரிச்சுட்டாங்க, இனிமேலும் நம்ம வந்து பிரிஞ்சிருக்க கூடாதுன்ற விஷயத்த பேசுகிறாரு. அன்புமணி பேசுவது இந்த தேர்தலுக்காக அப்படி பேசுகிறாரா, எப்படி புரிஞ்சுக்கிறது அதை?
வட தமிழகத்தில் ரெண்டு பெரிய சமூகங்கள் வன்னியர்களும் பறையர் சமூக பெருமக்களும் தான். அவங்க ஒற்றுமையாக இருக்கிறது வந்து வட தமிழகத்தின் அமைதிக்கே நல்லது, தொழிலுக்கு நல்லது, வியாபாரத்துக்கு நல்லது, எல்லாருக்குமே அது நல்ல ஒரு விஷயந்தான்.
அமைதியாக வாழவும் நல்லது.
நல்ல அமைதியாக நல்லது, எல்லாத்துக்குமே வளர்ச்சிக்கு எல்லாத்துக்குமே நல்லது. அது நம்மளும் அதுதான் விரும்புகிறோம். பட் இந்த ஒற்றுமையின்மைக்கு காரணம் அரசியல் கட்சிகள் தான் காரணம். அதில் திமுக அண்ணா திமுக மட்டும் நம்ம குறை சொல்லிட்டு போயிடக்கூடாது. அதோட தவறுக்கு எல்லாத்துக்குமே பங்கு இருக்குது. ஆனால் இன்னைக்கு அன்புமணி அந்த ஒற்றுமைக்காக பேசுகிறாருன்னா அது வரவேற்கத்தக்கது. அதுக்காக திமுக அண்ணா திமுக பழி சொல்லிக்கிட்டு அந்த ஒற்றுமைக்கு பேசுகிறதுல அது அரசியலாகி போகும்.
நாடக காதல்ன்ற விஷயத்த பேசியிருக்காங்க. அப்புறம் இவர் பர்சனலாகவே திரும்பவும் அட்டாக் பண்ணி பேசுறது முரணை வந்து பெருசாக தானே ஆக்கியிருக்காங்க.
அதனால தான் நான் சொன்னேன், அதுக்கு ஆத்மார்த்தமாக ஒற்றுமைக்கு பாடுபடுறது நல்ல விஷயம். யாரையும் குறை சொல்லி அதில் சொன்னால் அது வேலைக்காகாது. மற்றவங்க வந்து இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி இவங்க தவறுகளை மற்றவங்க சொல்லுவாங்க, அது அவசியம் இல்லை, அது பயனளிக்காது. உண்மையாக சின்சியராக அதை பண்ணுனா தப்பு இல்லை, அது வந்து வரவேற்கத்தக்கது. ஆனால் என்ன பிரச்சனைன்னா ரெண்டு ஜாதியுமே சம எண்ணிக்கையில் இருக்காங்க ஆல்மோஸ்ட். அப்போ அவங்களுக்குள்ள தான் போட்டி வரும். இதுதான் சோசியோமெட்ரி. பட் இதை சக்ஸஸ்ஃபுல்லாக சரத்பவார் மகர்ஷியும் மராத்தாக்களையும் ஒன்று சேர்த்து பெரிய தலைவரான மாதிரி ராமதாஸ் பண்ணியிருப்பார்னா பெரிய தலைவராக இருப்பார். இப்போ ராமதாஸுக்கு இது மைனஸே பறையர் சமூகமும் பிற ஜாதிகளும் அவருக்கு எதிராக நிற்கிறது தான். 2009 இது நடந்தது. ஆனால் ரஜினிகாந்த் 2004 அரசியல் ரீதியாக அரசியல் இல்லாமல் சோசியல் இது இல்லாமல் ஒரு அறிக்கையெல்லாம் விட்டு தோல்வி அடைஞ்சிட்டார். இது நடிகர் விஜய் இதை புரிஞ்சுக்கிடணும். நடிகர் விஜயும் விஜய் சார்ந்த அரசியல் தன்னம்பிக்கையற்ற கோழைகளும் இதை புரிஞ்சுக்கிடணும். 2004 அண்ணன் ரஜினிகாந்த் பாமக வச்சு தோல்வி அடைஞ்சார். அதற்கு பிறகு சோசியல் ரியாலிட்டியை மையமாக வச்சு பாமகவில் வட தமிழகத்தில் vanniyar அல்லாத உடையார், செங்குந்தர், பிள்ளை, யாதவர், முத்தரையர், கள்ளர், கோனார், அகமுடையார், நாயுடு, ரெட்டி இந்த சமூகங்களுக்கெல்லாம் அரசியல் பிரதிநிதித்துவம் காலியாகுதுங்கிறத நம்ம ஜாதி சங்கங்கள் மூலமாக தமிழ்நாடு ஃபுல் வட தமிழகம் ஃபுல்லாக உள்ளே புகுந்து அந்த சோசியல் ரீதியாக அதை அவேர்னஸ் உருவாக்கி நம்ம பாமக 2009ஆம் ஆண்டு வீழ்த்தணும். அன்னைக்கு விழுந்ததுலேருந்து ராமதாஸ் இன்னைக்கு எழும்பி வர முடியலை. ஆனால் வன்னியருக்கு அவர் உறுதியான தலைவராக தான் இருந்துகிட்டு இருக்கிறாரு. நான் எதை ஏன் சொல்கிறோம்னா சோசியல் ரியாலிட்டி தான் உண்மையான அரசியல். அது வந்து சோசியல் ரியாலிட்டி தெரியாமல் விஜய்னாலும் சரி, சரத்குமார்னாலும் சரி, ரஜினிகாந்த்னாலும் சரி அதில் பின்னடைவை தான் சந்திக்க நேரிடும். இது சோசியல் ரியாலிட்டி வந்து ரெண்டு பெருத்த சமுதாயங்கள் இருக்கனால ஒருத்தருக்கு ஒருத்தர் போட்டி இருக்குது. அதை அரசியல்வாதி கரெக்டாக பயன்படுத்தி கொண்டு போகிறாங்க. இப்போ ஸ்டாலின் எடுத்துட்டாருன்னா அவர் கட்சிக்கு பொதுச் செயலாளர் vanniyar தான், துரைமுருகன் ப்ரோ வன்னியராக தான் அவர் பண்ணுறாரு. பட் அதோட thirumavalavan ஐ வச்சு ஒரு 75% பறையர் சமூக ஓட்டை கன்சால்டேட் பண்ணிடுறாரு. ஸோ அந்த வெற்றியில் தானே அவர் பயணிப்பார்.
இப்போ பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய மாநில தலைவர் கொல்லப்பட்டிருக்கார் சார். மாயாவதி வந்து இங்கே சட்ட ஒழுங்கு சரியில்லை, சிபிஐ கிட்ட இந்த வழக்கை ஒப்படைக்கணும் அப்படின்னு பேசுகிறாங்க.
எப்படி பார்க்குறீங்க? இப்போ சென்னை கமிஷனர் மாற்றப்பட்டிருக்கிறார், சட்ட ஒழுங்கு சரியில்லை என்கிற தீவிரமான பிரச்சாரம் எப்படி சார் பார்க்குறீங்க? ஸ்டாலின் அவர்கள் எப்படி இதை ஹேண்டில் பண்ண போறாரு?
ஸ்டாலின் நல்லா ஹேண்டில் பண்ணுறாரு. இன்னைக்கு armstrong வீட்டு கூட அவர் போகிறதாட்டு சொல்கிறாங்க, போயிருக்கிறாரு.
போயிருக்காரு.
நல்ல விஷயந்தான். armstrong கு மக்கள் மத்தியில் உள்ள ஆதரவு வளையத்தை ஒரு முதல்வராக அவர் பார்க்குறாரு. பார்க்கும்போது அவர் கான்ட்ரவர்சியான விஷயங்கள் பலன்னு சொன்னாலும் கூட பாசிட்டிவாக அவருக்கு நிறைய ஆதரவு இருக்குது. அந்த அட்டவணை பிரிவு சமூகத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு மதிப்புக்குரிய மாமனிதராட்டாட்டு பலவரை படிக்க வச்சவராட்டு ஒரு பெருமைக்குரியவார் இருக்கிறான்னு சொல்லும்போது அந்த மக்கள் மத்தியில் அவருக்கு ஒரு குட்வில் இருக்குது. ஸோ அதை மதித்து நாம் போய் அந்த கௌரவத்தை செலுத்தணும்னு செலுத்தியிருக்கிறாரு. அதுக்காக சட்டம் ஒழுங்கு சரியாக இருக்குன்னா நான் அது வக்கலாத்த வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை. கம்பேரிட்டிவ்லி பெட்டராக இருக்கும்.
அரங்கத்திற்கு வந்து பல்வேறு தலைப்பு ரொம்ப நன்றி சார்.
நன்றி.